தாய்லாந்தின் தெற்கு பகுதியில ஒரு அழகான ரத்தினம் தான் இந்த பாங்காங்கா விரிகுடா. பச்சை மரக நிறத்தில தண்ணீர். இந்த இடம் இயற்கையின் அற்புதங்களை காண ஒரு சிறந்த இடம். அதுல இருந்து உயரமான சுண்ணாம்பு கற்பாறைகள் எழும்பி நிற்கிற காட்சி ரொம்ப அற்புதமா இருக்கும். மறக்கவே முடியாது. இந்த காட்சிகள் நம்மை மெய்மறக்க வைக்கும். இந்த விரிகுடா கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஒரு சொர்க்கம்னு சொல்லலாம். சுத்தமான தண்ணீர், பளிங்கு மாதிரி நீச்சல் அடிக்கிறவங்களுக்கு இது ஒரு சொர்க்கம். சுண்ணாம்பு பாறைகள் பிரதிபலிக்கதாதான் இந்த அசத்தல் பச்சை நிறம். இந்த பிரதிபலிப்பு நீரின் அழகை மேலும் உயர்ச்சிக்குது. மேலே இருக்கிற பாறைகள்ல பறவைகள் கூவுது. அவற்றின் குரல் இயற்கையின் இசையை போல். கீழே இருக்கிற தண்ணீர்ல மீன்கள் துள்ளுது. மெதுவா காத்து வீசுது. இந்த அமைதி மனசுக்கு ஒரு மருந்து. அந்த காத்துல அயல் நாட்டு பூக்களோட வாசனை. இந்த வாசனை மனதை மயக்கும். பாங்காங்கா விரிடா நம்ம சம்புலங்களுக்கும் ஒரு விருந்து. இங்க வந்தா இயற்கையோடு ஒன்றிணையலாம். நம்ம மனசுக்கு அமைதி கிடைக்கும். இந்த இடம் நம்மை மறக்க முடியாத அனுபவத்தை தரும். நூற்றுக்கணக்கான தீவுகள் இந்த பாங்காங்கா விரிகுடாவுல சிதறி கிடக்கு. ஒவ்வொரு தீவும் தனித்துவமான அழகையும் தனித்துவமான குணங்களையும் கொண்டுள்ளது. ஒவ்வொரு தீவுக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. இவை அனைத்தும் இயற்கையின் அற்புதங்கள். ஜேம்ஸ் பாண்ட் தீவுன்னு சொல்லப்படுற கோடாபு தீவு ரொம்ப பிரபலம். இந்த தீவு அதன் சின்னமான பாறை அமைப்பால் உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. ஊசி மாதிரி நக்கிற பாறை அந்த தீவுக்கு ஒரு அடையாளம். இது சுற்றுலா பயணிகளின் கனவு தலம். கோ பன்யிங்கிற மிதக்கிற மீன்பிடி கிராமமும் இங்கதான் இருக்கு. இந்த கிராமம் அதன் தனித்துவமான வாழ்க்கை முறையால் பிரபலமாகியுள்ளது. தண்ணீர் மேல கம்பங்கள் மேல கட்டியிருக்காங்க. இவை அங்கு வாழும் மக்களின் திறமையை வெளிப்படுத்துகிறது. அங்க போனா அவங்க வாழ்க்கை முறையை பார்க்கலாம். சப்பாட்டியான கடல் உணவுகளை சாப்பிடலாம். இது ஒரு உணவு பிரியர்களின் சொர்க்கம். கடற்கொள்ளையர்கள், ராட்சதர்கள் பத்தின கதைகள் இங்க பிரபலம். இவை இப்பதியின் வரலாற்றையும் மரபையும் பிரதிபலிக்கின்றன. இந்த கதைகள் பாங்காங்கா விரிகுடாவோட மர்மத்தை அதிகப்படுத்துது. இவை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய காரணங்களாகும். சாகச பிரியர்களுக்கு பாங்காங்கா விரிகுடா ஒரு சொர்க்கம். கயாக்கிங் போறதுக்கு சரியான இடம். மறைஞ்சிருக்கிற குளங்கள், குகைகள் வழியா போகலாம். ஹாங் தீவுகள்ல கயாக்கிங் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அலையாத்தி காடுகள் வழியா போகலாம். தனியா இருக்கிற கடற்கரைகளை கண்டுபிடிக்கலாம். அமைதியா தெளிவான தண்ணீர்ல கயாக்கிங் போறது ஒரு மாயாஜால அனுபவம். புத்த சிலையை தரிசிக்கணும்னு நினைக்கிறவங்க வாட்சுவாங் குஹா கோயிலுக்கு போலாம். ஒரு குகைக்குள்ள இந்த கோயில் இருக்கு. சைனிச்சிருக்கிற பெரிய புத்த சிலை இங்க இருக்கு. அமைதியான தியான சூழ்நிலை இங்க நிலவுது. ஜெய்.
பாங்காங்கா விரிகுடாவுக்கு போறதுக்கு சரியான சமயம் நவம்பர்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும் உள்ள காலம். இந்த மாதங்களில் வானிலை நல்லா வெளிச்சமா வண்டதா இருக்கும். வானிலை நல்லா வெளிச்சமா வண்டதா இருக்கும். இதுனா விரிகுடாவை சுத்தி பார்க்க சரியான சமயம். விரிகுடாவை சுத்தி பார்க்க சரியான சமயம். பக்கத்துல இருக்கிற விமான நிலையம் புகெட் சர்வதேச விமான நிலையம். புகெட் சர்வதேச விமான நிலையம். அங்கிருந்து டாக்ஸி, பஸ் அல்லது படகுல விரிகுடாவுக்கு போகலாம். அங்கிருந்து டாக்ஸி, பஸ் அல்லது படகுல விரிகுடாவுக்கு போகலாம். பியூகெட் கிராபியிலிருந்தும் நிறைய படகு வசதிகள் இருக்கு. பூகெட் கிராபியிலிருந்தும் நிறைய படகு வசதிகள் இருக்கு. பாங்காங்கா விரிகுடாவுல தங்க நிறைய வசதிகள் இருக்கு. பாங்காங்கா விரிகுடாவுல தங்க நிறைய வசதிகள் இருக்கு. ரூ விடுதிகள்ல இருந்து சாதாரண ஹாஸ்டல் வரைக்கும் உள்ள வசதிகள் இருக்கு. ரூ விடுதிகள் இருந்து சாதாரண ஹாஸ்டல்கள் வரைக்கும் உள்ள வசதிகள் இருக்கு. பாங்காங்கா விரிகுடா ராம்சார் தளம். பாங்காங்கா விரிகுடா ராம்சார் தளம், அதாவது சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஈரநிலம். சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஈரநிலம். நிறைய தாவரங்களும் விலங்குகளும் இங்கே இருக்கு. நிறைய தாவரங்களும் விலங்குகளும் இங்கே இருக்கு. பழங்கால ஓவியங்கள் இந்த விரிகுடாவுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பழங்கால ஓவியங்கள் இந்த விரிகுடாவுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பாங்காங்கா விரிகுடா நீங்க எப்பவும் மறக்க முடியாத ஒரு இடம். பாங்காங்கா விரிகுடா நீங்க எப்பவும் மறக்க முடியாத ஒரு இடம். இதன் அழகும் அமைதியும் உங்களை மெய்மறக்க வைக்கும்.